மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம் சார்பில் மாநில சுயாட்சியும் கல்வி வளர்ச்சியும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலக அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், திமுக மாணவர் அணி மாநில செயலாளர் ராஜீவ் காந்தி, சென்னை ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன்.
மதுரை மண்ணில் திராவிட இயக்கத்தின் மணிமகுடமாக விளங்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு காலையில் தொடங்கி திராவிட காவலர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்கள் கம்பீர உரையாற்றி வடக்கிலிருந்து எந்த எதிர்ப்பு வந்தாலும் திராவிடம் காப்பேன், இதுதான் தமிழ்நாட்டின் உயிர்மூச்சு என்று சங்கநாதமிட்டு எழுச்சி உரையாற்றிய அதே திருநாளில் அதே பொன்னாளில் திராவிட இயக்கத்துடைய கருத்துக்கள் பட்டு போகவில்லை. அது தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கி நீதி கட்சி வடிவமாகி திராவிடர் கழகமாகி திராவிட முன்னேற்ற கழகமாகி பல்வேறு அணிகள், பல்வேறு கூறுகள், பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் ஒற்று மொத்த உருவம் திராவிட இயக்கத்துடைய மணிமகுடமாக விளங்குகிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னகர்லாத தலைவர், இந்தியா ஒற்று நோக்குகிற திராவிட முகம் தன்மான சூரியன் தங்க தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய படைவரிசையில் பணியாற்ற பல்வேறு அணிகள் பல்வேறு சிறப்பு பிரிவுகள் இருந்தாலும் திராவிட கருத்தியல்களை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டும். அது தாய் கழகம் மற்ற பிற அணிகள் செய்கிற பணிகளை விட ஆசிரியர் சங்கம் அதில் சிறப்பாக செய்திட வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயத்தின் பொருட்டு குறுகிய காலத்தில் உருவாக்கி நீண்டெடும் பெருமையும் பேரும் பெற்று விளங்குகிற திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் தலைநகர் சென்னையில் தொடங்கி இன்றைக்கு மதுரையில் என தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறுகிற மாநில சுயாட்சி கல்வி வளர்ச்சி கருத்தரங்க நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் தொடங்கி இறுதியை நடந்து கொண்டிருக்கிறது. நோக்கு உரையாற்றியிருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரி, வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற அன்பு சகோதரர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர். பொதுவாக அரசியல் என்பது தலைவர்கள் தோழர்கள் பொது உடைமை இயக்கம், தலைவர்கள் தொண்டர்கள் தேசிய இயக்கம். தலைவர்கள் தோழர்கள் தொண்டர்கள் தலைவர்கள் என்ற நிலையை மாற்றி அண்ணன் தம்பியாக ஒரு இயக்கத்தை கட்டி காத்த பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அதைத் தொடர்ந்து அன்பு தலைவர் கலைஞருக்கு உண்டு. இருவரின் வடிவமாக இருக்கிற இன்றைய முதலமைச்சர் உயிருக்கு மேலான தலைவர் தங்க தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு என்ற சகோதரிகள் தவறாக எண்ணிவிடக் கூடாது. அது என்பது பலர்பால் வினைமுற்று விகுதிதான். இருப்பினும் விழித்துச் சொல்ல வேண்டும் என்று பல இடங்களில் நான் அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர் அரசியல்
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.